மக்களை, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சிக்கன் வாங்கிட்டு வந்தேன்.
அதுலயும் மாட்டிது.
அந்த சிக்கன் வாங்கிட்டு வந்ததுல வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக சமைக்கலாம்னு ஒரு ஐடியா. என்னன்னா, நீங்கள் சமையல் வந்து பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, தயிர் சாதம், அது அதுன்னு பல வெரைட்டி சாப்பாடுனா சாப்பிட்ருப்பீங்க, சிக்கன் போட்டு பல சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன், வேற மாதிரி பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. தேடி பார்த்தா தேங்காய் இருந்துச்சு. தேங்காயை வச்சு ஒரு சாதம் செய்ய போகிறேன். அது என்ன சாதம்னு பாருங்க, தேங்காய் சாதம். அதான் இப்போ அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் பால் எடுத்து அது தேங்காய் சாதம் பண்ண போகிறோம்.
தேங்காய் சாதம், தேங்காய் பால்.
அது எப்படி பண்ண போறோம்னு நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க பார்ப்போம். இந்த வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் சொல்லுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி. தேங்காய் பால் சாதத்துக்கும் சிக்கன் கிரேவிக்கும் அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சமைப்போம். நல்லா ருசி. மிக்சியில் அரைக்கணும். பாருங்க, தேங்காய் உடைச்சாச்சு. உடச்சி மிக்சி கீறி விட்டு மிக்சியில் நாங்கள் தேங்காயை உடச்சி இப்படி நல்லா மிக்சியில் அரைச்சிக்கிட்டு வந்து பால் எடுத்துக்கிறோங்க. ஸ்டார்டிங்கே அதுதான். பாருங்க, அது பூ எடுத்துறேன்னு.
நீ
இடையில வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்கு பாருங்க, பிரட்டி அதில் வந்து தயிர் ஊற்றி இது வந்து பொரிக்கிறதுக்கு, சிக்கனை பொரிக்கிறதுக்கு
சின்ன பிள்ளையா நான் வச்சிருக்க கூடாது. அம்மா ஒரு முட்டை போடுமா.
முட்டை வேணாமா?
அம்மா ப்ளீஸ்மா.
அந்த டேஸ்டே கெடுத்துருமா, வேணாம்.
சிக்கன் கிரேவி, தேங்காய் பால் சாதம், சிக்கன் பொரியல் வேறு லெவலில் இருக்குங்க. வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமைனா ஏதாவது டிஷ்ஷு பண்ணணும்னு அதே மாதிரி நாங்கள் இந்த தடவை சிக்கன் எடுத்திருக்கோம்.
டிஷ்யூ டிஷ்யூ இல்லை டிஷ்.
சிக்கனை இப்போ இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம வேறு லெவலில் இருக்கும். குழம்பு வைக்காத அளவுக்கு இதை பண்ணால் நல்லா செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5-6 வெங்காயம் நறுக்கிறேன்னு, ஒரு 4-5 தக்காளி நறுக்கணும். நறுக்கி ரெடியாக வச்சுக்கிறேன்னு. அதுதான் நறுக்கலே நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஏன் போடலாம் தெரியாது, அப்பா எங்க அப்பாங்கன்னு
5 தக்காளி, பட்டை மிளகா, அதுக்கு மெயினாக வந்து பட்டை மிளகா தான் வேணும். பச்சை மிளகா ஒரு 5, வெங்காயம் ஒரு 5, தேவையான அளவுக்கு சீரகம், பெருஞ்சீரகம், பட்டை எல்லாம் இதுக்கு.
அது சொல்லாம தானே போச்சு.
அப்புறம் பால் மெயினாக. அவ்வளோதான். ரெடி பண்ணியாச்சு. கடாயை வச்சாச்சு. ரெடி பண்ணி சமைக்கிறதே தேங்காய் சாதம். வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இந்தா.
ரெண்டாவது அரிசியை வந்து ஊற வச்சுக்கிறேன்னு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன் அரிசி, தேவையான அரிசியை.
ஏன் வரேன் நம்மளுக்குன்னு.
பட்டை கிராம்பு இதுகளை ஃபஸ்ட்டு போட்டுறணும் எண்ணெயில். அடுத்து மிளகா மெயினாக பட்டை மிளகா. இப்போ வந்து வெங்காயத்தை போடணும். பாருங்க, வெங்காயம் சைஸையும் பார்த்துக்கோங்க, நார்மல் சைஸ். 5 மிளகா, அவ்வளோதான். இது நல்லா வதங்க விடணும்.
அடுத்து தக்காளியை போடணும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போடணும் அடுத்து. வாங்க.
ஒரு நாலு தக்காளி.
நாலு தக்காளி, அஞ்சு தக்காளி. தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ போடணுமோ அவ்வளோக்கு டேஸ்ட். ரொம்ப போட்டுறக்கூடாது தக்காளி. நார்மலாக அஞ்சு, நாலு இல்லை அஞ்சு. கொஞ்சம் போட்டு வதக்கிக்கிறோன்னு மறுபடியும் கொஞ்சம் போடணும். பாருங்க, உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோம் இப்பயே.
கொஞ்சம் இப்போ இதுக்கு தேவையான அளவு போட்டுக்குருவோம், அப்புறம் பார்த்துக்கலாம்.
இதுகளுக்கு தேவையான அளவு போட்டுக்கிறோன்னா அப்புறம் வந்து சாப்பாடு கொஞ்சம் தேவையான அளவு போடணும். நல்லா பார்த்துக்குங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, விட்டுறாதீங்க வீடியோவை. அப்போ தான் கரெக்டாக தேங்காய் சாதம் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா பாருங்க. நல்லா வதக்கிட்டு தக்காளி வதங்கின பிறகு அடுத்தது ஆட் பண்ணணும். கரெக்டாக வதங்கணும். வதங்கினா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சும்மா கண்டாலும் வதக்கக்கூடாது, கரெக்டாக வதங்கிடணும்.
எனக்கு
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போடணும். நல்லா வதங்கிருச்சு தக்காளி எல்லாம். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடைசியாக போடணும். போட்டு நல்லா வதக்கிறேன்.
அப்படி இல்லை.
இப்போ வந்து பால் ஊற்ற போகிறோம். இப்போ வந்து அரைப்படி அரிசி போட்டோம்னா ஒரு படி பால் ஊற்றணும். அதான் கணக்கு நம்மளுக்கு. இப்போ பால் ஊற்ற போகிறோம், அவ்வளோதான்.
நான் அளந்து வச்சுட்டேன். ஒரு உலக்குக்கு ரெண்டு உலக்கு தண்ணி.
அளந்து வச்சாச்சு. முதல்ல தேங்காய் பால் பாருங்க, வேற லெவலில் வரப்போகுது இன்னைக்கு தேங்காய் பால் சாதம்.
ஒரு உலக்குக்கு ரெண்டு உலக்கு தண்ணி, அவ்வளோதான் கணக்கு.
இப்போ அரைப்படி அரிசி போட்டோம்னா ஒரு படி தண்ணி.
இதுவே வந்து பாஸ்மதி ரைஸ்ல செஞ்சோம்னா கம்மியாக்கணும்.
பாஸ்மதி ரைஸில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக வைக்கணும். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் வச்சீங்கன்னா வந்து கம்மியாக வச்சுக்கிறோங்க. இது வந்து நார்மல் ரைஸ் தான். அதனால வந்து நாங்கள் ஒரு படி தண்ணி விட்ருக்கோம் அரைப்படி அரிசிக்கு.
உப்பு கொஞ்சம் போட்டோமா? உப்பு கொஞ்சம் போட்டோம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
இல்லை, உப்பு போட்டதை ஸ்கிப் பண்ணிடுங்க. திறஞ்சா தர இல்லை வந்து வேற.
போட்டு கிண்டி விடணும். பாருங்க, நல்லா அப்போ தான் கலக்கு இந்த எல்லாம் சேர்ந்து கலந்து கொஞ்சம் கொதிக்க விட்டு அரிசி போடுறேன். அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கிறேன்னு, ஒரே தான் வைக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் கழிச்சு கிண்டி விட்டு கிண்டி கிண்டி விட்டுக்கிறேன்னு. ஏன்னா பார் திரண்டுறேன். அதனால் வந்து அப்பப்போ கிண்டி விட்டுக்கிறேன்னு. நம்ம உழவு தண்ணி மாதிரி விட்டுறக்கூடாது. இது வந்து கொதிக்க விட்டுக்கூடாது. மெயினாக தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து இப்போ தேங்காய் பால் வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது. அப்பப்போ கிண்டி விடணும், கொதிக்காத அளவுக்கு. வேற ஒன்றும் இல்லை, அப்பப்போ கிண்டி விட்டுக்கணும், பார்த்து பார்த்து கிண்டி விட்டுக்கணும். கொஞ்சம் ஓரளவுக்கு கொதிச்ச உடனே அரிசி போடுறேன்.
இல்லை, 1 லிட்டர் எண்ணெய்.
பாருங்க, சில்லி சிக்கன் போடுறோம். என்ன போடுறோம் பார்த்துக்கிட்டுங்க. நீங்கள் எப்படி போடுவீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி தான் சில்லி சிக்கன் போடுறது நம்ம.
மறுபடியும் சொல்லுங்க.
அங்கிட்டு தான் நின்றா, பக்கத்தில் வராரா என்னை பார்த்தா பாருங்க.
ஜூம்ல ஜூம்ல காட்டாத.
இங்க பாருங்க, அரிசி நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இப்படிதான் இருக்கணும். இது பாருங்க, நல்லா அரைக்கிறதுக்குள்ள அரிசி மாதிரி நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சா நல்லா சாப்பாடு வந்து பஞ்சு மாதிரி இருக்கும் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. பாருங்க, நல்லா ஊறி இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து அந்த பாலில் போட்டோம்னா வேற லெவலில் வரும் தேங்காய் பால் சாதம். நல்லா கிண்டி லேசாக வந்ததுனால இடையில கிண்டி வச்சனால அதே மாதிரி கிண்டி இருக்கு.
கொதிக்கல கொதிக்கல, லேசா தான்.
இப்போ
இன்னொரு இது வர்றதுக்குள்ள அரிசி போட்டுடணும்.
நல்லா தண்ணியை களைஞ்சிக்கிட்டு நம்ம அரிசி போடுற மாதிரி தான், உலையில அரிசி போடுற மாதிரி தான் போடணும். பாருங்க,
தண்ணி கொஞ்சம் நல்லா இருத்துக்கிறேன், ஏன்னா தண்ணி நிறைய வந்துருச்சு.
ஆமாம், தண்ணியெல்லாம் வடிய விட்டுருங்க. நீங்கள் வீடியோக்கு லைக் போட்டாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ செஞ்சு பாருங்க. நீங்கள் உங்கள் வீட்டுல செஞ்சு பாருங்க. கமெண்ட்ல எப்படின்னு சொல்லுங்க. லைக் கூட போக தேவையில்லை எங்களுக்கு. ஏதோ ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு தான் இந்த வீடியோ எடுத்தேன் நான். அது அரிசியை போட்டு முடிச்சாச்சு. முடிச்சு மூடி விட்டாச்சு தட்டை. நீ வந்து அப்பப்போ எடுத்து பார்த்துக்கணும் வெந்துருச்சா கல்யாணம். அவ்வளோதான். நீ வந்த உடனே இறக்குறதேன். தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
காரம்னா
பாருங்க, வெந்த உடனே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தேங்காய் பால் சாதம்.
கருவேப்பிலை பொரிஞ்சா அந்த வாடை தான் வரும்.
ஐயோ பாவம்.
பாருங்க, நறுக்கி வெந்துருச்சு அரிசி. பாருங்க, தேங்காய் பால் சாதம் ரெடியாக போகுது. வேற லெவலில் இருக்க போகுதுங்க இன்னைக்கு. பாருங்க, தேங்காய் பால் சாதம் வந்து மேலே வந்துருச்சு பாருங்க.
என்ன பத்தி இருக்க பக்கத்துல
முக்கால்வாசி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தாங்க வேகணும். வேற லெவலில் இருக்கு பாருங்க.
தலை.
கிண்டி விடணும் லேசா.
உப்பு பார்த்துக்கிறோமா?
பாருங்க, நறுக்கி வெந்துருச்சு.
நெய் பாட்டில் வாங்கி வச்சுக்கணுமா?
நெய் விடணும் மெயினா.
அது அம்மா
கடைசியா வந்து நெய்யை விட்டு கிண்டி விடணும் லேசா. கிண்டி விட்டு அப்படியே மூடிக்கிறதேன். அதோட தம்மாயி அப்படியே ரெடி ஆயிரும் தேங்காய் சாதம். பாருங்க, ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நெய்யை விட்டு கிண்டி வச்சு அப்படியே மூடி வைக்கணும். கடைசி வேலை இதுதான். ஆவி பறக்க இருக்குங்க. பார்க்கும் போதே எச்சி உருது எனக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. அங்கே கிண்டி விட்டாச்சு. கிண்டி விட்டு அப்படியே மூடி வைக்கிறதேன். மூடி வச்சு தம்மில் வைக்கிற மாதிரி வைக்கிறதேன். வச்சு அப்படியே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து சாப்பிட வேண்டியதேன். வேற லெவல்ல இருக்கும். நீங்களும் இதே மாதிரி
10 நிமிஷம் இருக்கணும், கன்ஃபார்ம் 10 நிமிஷம் இருக்கணும். அப்பதான்
உங்களே பாருங்க, ரெடி ஆயிடுச்சு தேங்காய் பால் சாதம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படிதான் வரும். நல்லா நீர்னா போய் நல்லா பிரியாணி மாதிரி இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு.
அம்மா படம் பார்க்கணும் வைமா, படம் பார்க்கணுமா வைமா.
அதுக்கு வந்து தொட்டுக்கிற வந்து கிரேவி, சிக்கன் கிரேவி வச்சிடணும். சிக்கன் பொரியல் வேற லெவல்ல இருக்கு இன்னைக்கு சாப்பாடு.
25 ரூபாய். உங்களுக்கெல்லாம் பத்தடி இல்லைன்னா என்ன படம் பார்க்கறேன்?
பாருங்க, வேற லெவலில் இருக்க போறீங்க சாப்பாடு. இதே மாதிரி நீங்க சாப்பிட்டு பாருங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
ஏய் வாடா.
வாங்க, சாப்பிடு எப்படி சாப்பிடுவது நல்லா இருக்கான்னு பார்ப்போம்.
ஓடியா சாப்பிடு.
வாங்க, வச்சாச்சு சாப்பிட்றதுக்கு. வாங்க, சிக்கன் கிரேவி. அதுக்கு வந்து தொட்டுக்க வந்து சிக்கன் கிரேவி வச்சாதான் வேற லெவலில் இருக்கு. வேற எதுவுமே எடுக்காது.
அப்பாக்கு போட்டேன். இல்ல, அண்ணன் சொல்றேன். அண்ணனுக்கு உள்ளதை அப்பாக்கு போட்டேன்டா.
இதுவே வாட்டர்
காது வைக்காம சாப்பிட்டேன் பாருங்க.
அப்பா கூட பைத்தியம்.
எப்படா இருக்கு? சாப்பிட்டு பாருங்கடா.
வாட்டர் டேங்க் வாட்டர் டேங்க் சேருங்கள். வாழ்நாள் முழுவதும் பர்ஃபெக்ட் ஃப்ளோ கிடைக்கும்.
நீ கை விட்டதே சுடுது.
ஏ, எப்படி இருக்கு சசிதே மோனி?
பாருங்களேன், மறுபடியும்
சசிதே, எப்படி இருக்கு பாரு சாப்பாடு.
இதில் உள்ளது ப்ரோபயோட்டிக்ஸ். அது இதோட கத்தை.
ஆ.
வேற லெவல்ல இருக்கு.
பாருங்க, போட்டாச்சு. சிக்கன் கிரேவி, சிக்கன் பொரியல்.
ஆமாடா.
65, தேங்காய் சாதம், சிக்கன் கிரேவி, சிக்கன் 65. வாங்க சாப்பிடுவோம்.